கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பதுக்கு நாற்பதுன்னு நீங்க ஓட்டு போட்டுட்டீங்க. இந்த நாற்பது பேரும் அங்க என்ன செய்ய போறாங்கங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. கடந்த சட்டமன்ற தேர்தல்ல இவங்க என்ன சொல்லி வாக்கு வாங்கினாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். கேப்டன் இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு மனிதனை சினிமாவிலும் சரி, அரசியலும் சரி, வாழ்க்கையிலும் சரி இனிமேல் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மா மனிதன் எங்களுடைய தலைவர் கேப்டன் அவர்கள். அவரோட நாங்க, நான் முக்கியமா சினிமாவிலும் அவர் கூட பயணம் பண்ணியிருக்கிறேன், அரசியலிலும் அவர் கூட பயணம் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு தலைவனை இனிமேல் பார்க்கவே முடியாது. வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியாது. எனக்கு தெரிந்து சுமார் ஒன்றரை கோடி பேருக்கு அவர் உதவி செஞ்சிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு, தெரியாம எவ்வளவோ பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறார். செஞ்சதை சொல்லி காட்ட மாட்டார். பசின்னு வந்தா முதல்ல உட்கார்ந்து சோறு, எதிரியா வந்தா கூட, அவன் எதிரியா இருந்தா கூட அவனுக்கு சோறு போடுவாரியா எங்க ஆளு. தொண்ணூத்தி ஆறுல முதலமைச்சரா கலைஞர் வருவதற்கு காரணமே எங்களுடைய புரட்சி கலைஞர் தான். ஆனா என்றைக்குமே சொ- செஞ்சதை சொல்லி காட்ட மாட்டார். கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னா பத்தோட பதினொன்னு, அத்தோட இது ஒண்ணுன்னா எழுபத்தி ஒன்னாவது கட்சியா ஆரம்பிச்ச தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி ஆரம்பிச்ச ஆறே வருஷத்துல எதிர்கட்சி தலைவரா வந்து உட்கார்ந்தார். முதல் சட்டமன்ற தேர்தல்ல பாமக கோட்டைன்னு சொன்னானுங்க. விருத்தாச்சலம் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு வாங்கி பதிமூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு வித்தியாசத்துல சட்டசபையில சிங்கம் மாதிரி வந்தாரு புரட்சி கலைஞர். கட்சி ஆரம்பிச்சு ஆறாவது வருஷத்துல எழுபது வருஷ கட்சின்னானுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி தூர அடிச்சிட்டாரு. இருபத்தி சட்டமன்ற உறுப்பினர், இவன் இருபத்தி மூணு தான். கேப்டன் அவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் அம்மையார் அவர்கள் உயிரோடும் இருந்திருந்தால் இன்றைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆயிருக்க முடியாது. ஏமாத்தி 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 ஓட்டை வாங்கி இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிட்டீங்க. இன்றைக்கு கேப்டன் இருந்திருந்தார் பெருந்தலைவர் காமராஜர் போல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்திருக்கிறார். கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கையே இல்லைன்னானுங்க. என்ன கொள்கை இல்ல? ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்றது கொள்கை இல்லையா? பெண்களை ஆண்களுக்கு சமமாக பாவிக்க வேண்டும் என்று சொன்னது கொள்கை இல்லையா? வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரும் சொன்னாரே.
படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை தருவேன்னு சொன்னாரே, எப்படி கொடுக்க முடியும்னு கிண்டல் பண்ணீங்களே, ஏன் முடியாது? கூட கேட்டேன் கேப்டன், கேப்டன் படித்தவங்களுக்கு வேலை கொடுக்கலாம் சரி, படிக்காதவங்களுக்கு எப்படி கேப்டன் வேலை கொடுக்க முடியும்னு. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த தமிழ்நாடு முழுதும் வீடு தேடி ரேஷன் பொருளை கொண்டு போய் கொடுக்கறான்ல, படிக்காதவனை கொண்டு போய் கொடுக்க சொல்லுவோம், அவனுக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி ஆச்சுன்னு சொன்னவர் யா எங்க தலைவர். எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க, படிக்காதவனுக்கும் வேலை என்ன யோசிச்சிருக்கிறாரு. இந்த மாபெரும் ஒரு தலைவனை இழைந்தது இழந்தது தமிழ்நாட்டோட சாப கேடு.